அன்பர்களே, இன்று நடராஜர் அபிஷேகம். கரிசூழ்ந்த மங்கலம் ஸ்ரீ கனகசபாபதி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அருகில் உள்ள கரிசூழ்ந்த மங்கலத்தில் உள்ளது. அக்காலத்தில் கட்டாரிமங்கலம் பகுதியை வீரபாண்டியன் என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். இவன் மணற்படை வீட்டை ஆண்ட முழுதும் கண்ட ராமபாண்டிய மன்னனின் உறவினர் ஆவார். செப்பறையில் உள்ள நடராஜ விக்கிரகத்தை பார்த்த வீரபாண்டியன் தனக்கும் அதே போல் நடராஜ விக்கிரகம் செய்து தருமாறு ராமபாண்டியனிடம் வேண்டினான். அது கேட்ட ராமபாண்டியன் நமசிவாய ஸ்தபதியை அழைத்து விக்கிரகம் செய்வதற்கான தாமரத்தை கொடுத்து ஒரு சிலையை கட்டாரிமங்கலத்திற்கும் மற்றொன்றை நெல்லையப்பர் கோவிலுக்கும் செய்து தருமாறு உத்தரவிட்டார். மன்னனின் உத்தரவுப்படி குறிப்பிட்ட நாளில் 2 சிலைகளும் செய்து முடிக்கப்பட்டன. நடராஜர் சிலையை எடுத்து செல்ல வந்த வீரபாண்டிய மன்னன் சிலையின் அழகில் மயங்கி இது போன்ற சிலை வேறு யாருக்கும் கிடைத்திடக்கூடாது என முடிவு செய்து சிலையை வெடித்த நமசிவாய ஸ்தபதியின் இரு கைகளையும் வெட்டிவிட்டு சென்று விட்டான். மன்னரின் படைகளில் ஒரு பிரிவினர் ஒரு சிலையை கட்டாரிமங்கலத்திற்கு எடுத்து சென்றனர். மற்றொரு பிரிவினர் ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் சிலையை போட்டுவிட்டு ஓடிவிட்டனர். வெள்ளம் வடிந்ததும் ஊர் மக்கள் நடராஜரை எடுத்துச் சென்று ஆற்றின் தென்கரையில் வைத்து வழிபட்டு வந்தனர். தனது ஸ்தபதிக்கு நேர்ந்த நிலையை அறிந்த ராமபாண்டியன் அதற்கு காரணமான வீரபாண்டியன் மீது படையெடுத்து சென்று வீரபாண்டியனின் கைகளை வெட்டினான். மன்னரின் ஆற்றின் தென்கரையில் உள்ள சிலையை நெல்லையப்பர் கோவிலுக்கு எடுத்துச் செல்ல முயன்றார். யாராலும் அந்த நடராஜர் சிலையை நகர்த்தக்கூட இயலவில்லை. அன்றிரவு ராமபாண்டியன் கனவில் இறைவன் தோன்றி கரிய மேகங்கள் சூழ்ந்த வனம் நிறைந்த இந்த இடத்திலேயே நான் வீற்றிருக்க விரும்புகிறேன், இங்கேயே கோவில் எழுப்பிடுக என கூறி மறைந்தார். அதன்படி மன்னன் கரிசூழ்ந்த மங்கலத்தில் இந்த கோவிலை கட்டினான். இக்கோவில் மூலமாக மூலவராக சுந்தரேஸ்வரர் உள்ளார். அம்பாள் சுந்தராம்பிகை. தலவிருட்சம் வில்வமரம். இருப்பினும் இங்கே கோவில் முக்கியத்துவம் நடராஜ பெருமாளுக்குத்தான். முன் மண்டபத்தில் விநாயகர் உள்ளார். விழா நாட்களில் இவரிடம்தான் சங்கல்பம் செய்வார்கள். சுந்தரேஸ்வரருக்கும் சுந்தராம்பிகையும் கிழக்கு நோக்கி இங்கே காட்சி தருகிறார்கள். தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. முன் மண்டபத்தில் உள்ள மணியின் ஓசை 5 கிலோமீட்டர் தொலைவிலுக்கு கேட்கும். முன் மண்டபத்தூணில் பதஞ்சலி வியாகரபாதர் சிற்பங்கள் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி கனகசபாபதி என்னும் நடராஜர் சன்னதி உள்ளது. மூலவர் கருவறை எண்கோண வடிவில் உள்ளது. சிவலிங்க வடிவில் சுந்தரேசர் கருவறையில் உள்ளார். கருவறையின் வலப்புறம் அம்பாள் சன்னதி சர்வ அலங்காரத்துடன் காட்சி தருகிறாள். தெற்கு பிரகாரத்தில் ஜுரதேவரும் தட்சிணாமூர்த்தியும் உள்ளனர். மேல் பிரகாரத்தில் கன்னி விநாயகரும் வள்ளி தெய்வ யானை சமேத முருகப்பெருமானும் உள்ளார்கள். வடக்கு பிரகாரத்தில் சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. சுவாமி மண்டபத்தில் நவகிரக விக்கிரத்தையும் ஈசான்ய பாகத்தில் பைரவரும் உள்ளனர். சுவாமிக்கு எதிரில் நந்தியம் பெருமான் உள்ளார். முன்முகப்பில் கொடிமரம், பலிபீடம், தென்பாகத்தில் பூரண புஷ்கலாம்பா சமேத சாஸ்தாவும் உள்ளனர். நடராஜர் அபிஷேக மண்டபமும் உள்ளது. இக்கோவிலில் பள்ளியறை வழிபாடு மிகவும் விசேஷமானது. இப்பூஜையில் கலந்து கொண்டால் திருமணப்பேறு, மகப்பேறு, விரும்பிய வேலை ஆகியவை கிடைக்கும் என்பது ஐதீகம். சித்திரை திருவோணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி வளர்பிறை சதுர்தசி, புரட்டாசி வளர்பிறை சதுர்தசி, மார்கழி திருவாதிரை, மாசி வளர்பிறை சதுர்தசி ஆகியவை இங்கு விழா நாட்கள். கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், சிவராத்திரி போன்றவைகளும் இங்கு விழா நாட்களாகும். திருமணப்பேறு மகப்பேறு அளித்து கல்வி கலையறிவு மிளிரச் செய்யும் கரிசூழ்ந்த மங்கலம் கனகசபாபதியை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.